வணக்கம் மக்களே, என்ன ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, அதாவது போட்டு தள்ளுற வீடியோ தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பைப்பர் படகு எதுக்கு வந்து தள்ளுறாங்க அப்படின்னா, இது வந்து பொட்லஸ் அதிகமாக உருவாயிருச்சுங்க. பொட்லஸ்னால் என்னென்னா, தண்ணிக்குள்ளே இருக்கும்போது வந்து ஒரு பூச்சி மாதிரி வந்து அது வந்து மேலே அந்த வத்தைக்கு பின்புறத்தில் அதிகமாக உருவாங்க. அப்படி அதிகமாக அது உருவாகும் போது அந்த வத்தை வந்து வேகமாக போகவே போகாதுங்க. அதனால தாங்க வந்து இழுத்து அதை உடைக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க வந்து அவங்களுடைய வத்தை வந்து பழுதாக இருக்குன்னா, அவங்க வத்தைக்குள்ளே தண்ணி இருந்தால் இந்த மாதிரி இழுத்து அது வந்து எந்தெந்த இடத்துல ஓட்டை இருக்குது அப்படின்னா அந்த பார்த்து அதை அடைப்பாங்க. இங்கே பாருங்க, எத்தனை பேர் இதை தள்ளிக்கிட்டு இருக்காங்கன்னு. இது தள்ளுறது அவ்வளோ ஒரு ஈஸி இல்லைங்க, அவ்வளோ ஒரு கஷ்டம் தாங்க. இங்கே பாருங்க, எத்தனை பேர் இதை தள்ளிக்கிட்டு இருக்காங்கன்னு. அது மாதிரி வந்து தள்ளி அப்படியே சடக்குன்னு நம்ம வந்து கீழே போட்டோம்னா வத்தை உடையிறது கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அந்த பக்கட்டும் சில நபர்கள் போய் அதை வந்து இறக்குனாதாங்க அது வந்து ஒழுங்காக அந்த வத்தையை நம்ம இறக்க முடியும்.